வணக்கம். ஒரு விஷயத்தை ஏன் செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அதை நம்மளால் இன்னும் சிறப்பாக நல்லா செய்ய முடியும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த உணவு இரும்பு சத்தின் ஆதாரம், எளிய கார்போஹைட்ரேட்கள் நிறைந்தது. அது மட்டும் இல்லைங்க, probiotic சத்து நிறைய இருக்கக்கூடிய overnight soaked poha எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இது ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். அவலை இப்படி நைட் ஃபுல்லாக ஊற வைக்கிறதுனால இதில் நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக வளர்வதற்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். இதில் ஏற்கனவே இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது செய்ய தேவையான பொருட்களை குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வாணலியில் ஒரு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதில் நம்ம கடுகு சேர்த்துறோம். ஒரு தேக்கரண்டி கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் அதில் கால் இன்ச் இஞ்சியை சேர்த்துருக்கோம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துட்டு ஒரு வர மிளகாயை கிள்ளி போட்டுருங்க. இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மிளகாய்களை மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து பருப்பு ஒரு தேக்கரண்டி, கடலை பருப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கங்க. இந்த தாளிப்புக்கு வாசத்தை கொடுக்கறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் அப்புறம் கால் தேக்கரண்டி அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தோட வாசமும் அந்த எண்ணெயில் இறங்குற வரைக்கும் லேசாக மிதமான தீயில வச்சு அந்த தாளிப்பு பொருட்களை நல்லா வணக்கி விட்டுக்கங்க. இப்போ தாளிப்பு பொருட்கள் வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டு அது நிறம் மாறும்போது கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் பொடியாக நறுக்குன கேரட், இதெல்லாம் உங்களுடைய இஷ்டம்தான், எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் ஒன்று ஒன்றா நம்ம எதெல்லாம் நம்ம கொஞ்சம் வணக்கணுமோ அதை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. நான் கேரட் மட்டும்தான் இதில் சேர்த்திருக்கேன். இப்போது இதில் இந்த தாளிப்புக்கு தேவையான அளவு உப்பை போட்டிருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூணு தேக்கரண்டி அளவுக்கு நான் துருவின தேங்காயை சேர்த்துருக்கேன். இந்த துருவின தேங்காய் இந்த தயிர் சாதத்தை புளிக்காமல் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் தேங்காயை சேர்த்துங்க. இப்போ நேற்று நைட்டு நம்ம ஊற வச்ச இந்த அவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது. அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியையும் அது உறிஞ்சி இருக்குது. இப்போ அதை நல்லா ஒரு கரண்டி வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அது அவல்னே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அதை மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு ஆறிடுச்சு.
ஆறுன தாளிப்பில் மட்டும்தான் இந்த ஊற வச்ச அவலை சேர்த்தணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அப்படியே இருக்கும். நல்லா ஆறுன தாளிப்பில் இப்போ நம்ம அந்த ஊற வச்ச அவலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நமக்கு இந்த அவலுக்கு தேவையான அளவு உப்பையும் நீங்கள் இந்த நேரத்தில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தக்கூடிய காய்கறிகள் எது எது அப்படின்னு பார்த்துக்கங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளரிக்காயும் மாதுளம் பழமும் இருந்தது, அதனால் அதை நான் இப்போ வந்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறேன். இது இந்த மாதிரி காய்கறிகளோடு சாப்பிடும்போது நமக்கு சத்துக்கள் அதிகமாக கிடைக்குது. இப்போ ஒரு முக்கால் கப் அளவுக்கு தயிர், புளிக்காத தயிர் சேர்த்தா இந்த அவல் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் புளிக்காத தயிர் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன் ஒரு கப்புக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை, நல்ல கெட்டியான பால் ஆடை நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் பாலாடையும் ஒரு டீஸ்பூன் வெண்ணெயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்தும்போது இந்த தயிர் சாதம் இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை இந்த தயிர் சாதத்தை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதில் பால் நிறைய சேர்த்து ஒரு துளி வந்து தயிர் சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது மத்தியானங்கிறதுக்குள்ளே அது நல்லா பிறையாகி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இதில் வாசத்துக்கு கொத்தமல்லி தலையும் நான் லாஸ்ட்டாக சேர்த்திருக்கேன். நீங்கள் தாளிப்பிலேயே கூட சேர்த்தி அது லேசாக வணக்கி விட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். இந்த தயிர் சாதம் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததுங்க. இதனுடைய டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் அதிகம். இது அதிக கொழுப்பு சத்து இல்லாதது, இரும்பு சத்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் probiotic பாக்டீரியா, அதாவது நம்மளுடைய குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு உணவு இது. பழைய சாதம் செய்யறது சிரமம் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு சத்தான ஆரோக்கியமான சமையலை நம்ம செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுத்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக நம்மளால் பார்த்துக்க முடியும். பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இந்த தாளிப்பை மட்டும் செய்கிற அந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் நமக்கு டைமு. வேகமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்த்துக்கலாம். இதில் உலர் திராட்சை, அப்புறமா பாதாம் அதெல்லாம் கூட நம்ம இந்த தயிர் சாதத்தில் சேர்த்திக்க முடியும். இது எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவு. காலை நேரத்தில் இதை சாப்பிடும்போது நமக்கு வயிறு நல்ல குளிர்ச்சி அடையுது. அல்சர் மாதிரியான தொந்தரவு இருக்கவங்க இந்த தயிர் சாதத்து கூட ஊறுகாய் எடுத்துக்காதீங்க. மற்றபடிக்கு இது எல்லாருக்குமே ஒரு சூப்பர் டூப்பர் உணவு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை செஞ்சு அசத்துங்க. உங்கள் அன்பையும் காதலையும் உங்கள் உணவின் மூலமாக வெளிப்படுத்துங்க. நன்றி.